சாலமோன் போல் மன்றாடுவோம். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். சாலமோன் போல் மன்றாடுவோம். யார்? நாமும் சாலமோனை போல கடவுளிடத்தில் மன்றாடுவோம் என்று சொல்லி இந்த நாட்டிலே கடவுள் நமக்கு அறிவுறுத்துகிறார். நீங்கள் பாருங்கள், அந்த கனவில் ஆண்டவர் தோன்றுகின்ற பொழுது சாலமோன் முதலில் எடுத்தோன்னு ஒரு விண்ணப்பத்தை வைக்கவில்லை, தேவையை வைக்கவில்லை, உலகத்தின் காரியத்தை வைக்கவில்லை. அவர் சொன்ன வார்த்தையை, உனக்கு என்ன வர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். சாலமோனை சந்தித்த கனவில் சந்தித்த அந்த தரிசனத்திலே கடவுள் சாலமோனை பார்த்து கேட்ட வார்த்தை, உனக்கு என்ன வர வேண்டும்? ஆண்டவரே எனக்கு இந்த வர வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அவர் வரத்தை கேட்கவில்லை. மாறாக அவர் முதலில் சொன்ன வார்த்தையை, உம் அடியாராகிய என் தந்தை தாவீது உமது பார்வையில் உண்மையுடனும் நீதியுடனும் நேரிய உள்ளத்துடனும் நடந்து கொண்டார். எங்க அப்பா என் தந்தை எப்படியெல்லாம் இடத்தில் நடந்து கொண்டார், நீரும் அவருக்கு பேரன்பு காட்டினீர், அதே போல் நான் நடந்து கொண்டிருக்கிறபடியினால் அந்த பேரன்பை எனக்கு காட்டியருளும் என்று சொல்லி கேட்கிறார். தாவீதிடத்தில் கடவுள் காட்டிய பேரன்பு என்னிடத்திலும் தேவன் காட்ட வேண்டும். அவர் உண்மையாய் நீதியாய் பிரமாணிக்கமாய் வாழ்ந்தார், நானும் உண்மையாய் நீதியாய் பிரமாணிக்கமாய் வாழுகிறேன். ஆகவே தாவீதிடத்தில் காட்டப்பட்டது பேரன்பு எனக்குள் காட்டப்பட வேண்டும் என்று சொல்லி முதலில் ஒரு காரியத்தை கடவுள் முன்னில் வைக்கிறார். பிரியமானவர்களே, என்ன வர வேண்டும் என்று கேட்டவரிடத்தில் அவர் சொன்ன முத வார்த்தை இந்த காரியம். இரண்டாவது, மறுபடியும் எது வரம் கேட்பாரா என்று பார்த்தால் உலக சம்பந்தப்பட்டமான எந்த ஒரு வரத்தையும் அவர் கேட்கவில்லை. அவர் கேட்டது எண்ணி கணிக்க முடியாத மாபெரும் தொகையினர் நீரிடத்தில் கொடுத்த மக்கள். எனவே உன் மக்களுக்கு நீதி வழங்கவும் நன்மை தீமையை பகுத்தறியும் தேவையான ஞானம் நிறைந்த உள்ளத்தை அடியனுக்கு தந்தருளும். உலகத்தின் பொருளை கேட்கவில்லை, இந்த மக்களை உண்மையோடு நீதியோடு நேர்மையோடு ஆள்வதற்கான ஞானத்தை கொடுங்க ஆண்டவரேன்னு சொல்லி சாலமோன் ஆண்டவரிடத்தில் ஞானத்தை கேட்டார். அது ரொம்ப பிடிச்சி போச்சு கடவுளுக்கு. எதையும் கேட்காதபடி பேரன்பை கேட்கிறான் இந்த சாலமோன், ஞானத்தை கேட்கிறான். ஆகவே பிரியமானவர்களே, பேரன்பை காட்டி உலகத்தில் யாருக்கும் இல்லாத ஒரு ஞானத்தை சாலமோனுக்கு கொடுத்து அவர் கேட்காத செல்வத்தையும் புகழையும் தருவேன் என்று சொல்லி கடவுள் வாக்கு கொடுத்தார். ஆகவே சாலமோனை போல கடவுளுக்கு விருப்பமானதை நாம் கேட்க வேண்டும். உலக சம்பந்தப்பட்டதல்ல, உன்னதம் சம்பந்தப்பட்ட கடவுளுக்கு பிரியமானவற்றை, கடவுள் எதிர்பார்க்கிற வாழ்ந்து பொழியப்படுகிற ஆசீர்வாதங்களை நாம் கேட்கிற பிள்ளைகளாக இருந்தால் மற்ற எல்லாவற்றையும் கடவுள் நமக்கு கொடுப்பார். அப்படியாக நம்முடைய விண்ணப்பங்களும் ஜெபங்களும் நம்முடைய வாழ்க்கையில் அமைய சாலமோனை போல நாம் கடவுளிடத்தில் மன்றாடுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.